கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் ரட்சிப்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால், கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொன்னால் ரட்சிப்பை அடைந்திருக்கிறவர்களே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ரட்சிப்பு என்று சொல்லும்போது நாம் ரட்சிப்பை எப்படி பெற்றுக் கொள்ளுகிறோம்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய வியாதிகளுக்காக, நம்முடைய சாபத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்கும்படியாக, பிசாசானுடைய இருளின் ராஜ்யத்திலிருந்து ஒளியின் ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு வரும்படியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிப்பதினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிப்பு இந்த வசனத்தின்படியாக என்ன சொல்லுகிறது? இலவசமாய் ஒரு ஈவாய் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இலவசம் என்று சொல்லும் போது நம்முடைய மைண்ட்ல வர்றது எல்லாமே இலவசமா கொடுக்கறாங்க என்று சொன்னால் அது ஒரு சீப்பான ஒரு காரியம் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனா இந்த உலகத்தின் பிரகாரமாக இலவசம் என்று பார்க்கும்போது அப்படியாக இருக்கிறது. ஆனால் தேவன் நமக்கு இலவசமாய் கொடுத்ததுனால இது எல்லா டைமும் நமக்கு கிடைச்சிரும், இது நமக்கு ரொம்ப லேசான ஒரு காரியம், ரட்சிப்பு தானே அப்படின்னு நாம் லேசா எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காரியமாக இது இல்லை. ரட்சிப்பு என்பது இந்த உலகத்தையே கொடுத்து நம்மால் வாங்க முடியாத அளவுக்கு விலையேற பெற்றதாய், விலை உயர்ந்ததாய் அது இருக்கிறது. அதற்காகவே அதை நாம் இலவசமாய் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். கிருபையினாலும் அவர் நம் மேல் வைத்த அன்பினாலும் தன்னுடைய சொந்த குமாரனையே மரிக்கும்படியாக பலியாக ஒப்பு கொடுத்து தேவன் நமக்கு அந்த ரட்சிப்பை இலவசமாய் கொடுக்கிறார். இதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியம் நம்முடைய இருதயத்தில் அவரை விசுவாசிப்பது, இருதயத்தில் அவர் நமக்கு செய்ததான ரட்சிப்பினுடைய கிரியைகளை நாம் நம்புவது, இது மாத்திரமே நாம் செய்யக்கூடிய காரியமா இருக்கிறது. இந்த ரட்சிப்பு என்பது ஒவ்வொரு நாளும் நாம் இதை எண்ணி நினைவு கூர்ந்து தேவனுக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்க வேண்டியதாய் இருக்கிறது. இந்த ரட்சிப்பை நான் எப்படி பெறுவது என்று சொல்லி சிலர் நினைக்கலாம். விசுவாசி, நான் எப்படி விசுவாசியாக மாறுவது, நான் எப்படி கிறிஸ்தவனாக மாறுவது? கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு நாம் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நம்முடைய இருதயத்தில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாலே போதும். அதன் மூலியமாகவே நாம் ரட்சிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த ரட்சிப்பு நாளை எனக்கு என்ன கிடைக்க போகிறது என்று சொல்லி நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், இம்மையில் இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மறுமையிலும் நமக்கு நித்திய ஜீவனை தேவன் இந்த ரட்சிப்பின் மூலியமாக கொடுக்கிறார். இந்த ரட்சிப்பை நாம் இந்த உலகத்தில் பெறுவதனால நமக்கு தேவன் விடுதலை கொடுக்கிறார். சரீர